ரெண்டாவது, மறுமணத்தில் இருக்கிற சங்கடங்களும் சரியாகிறதுக்கு உண்டான நேரம் ஆவணி மாதத்தில் ஏற்பட போகுது. அதில் மாற்றுகிறது கிடையாது. ஆக ஆவணி மாதம் சொல்லக்கூடிய அற்புதமான மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி எட்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். ஏற்கனவே செய்கிற தொழிலில் மாற்றம் பண்ணலாம், இம்ப்ரூவ்மெண்ட்டு வரும். இருக்கிற ரோல்ல இருந்து அடுத்த ரோலுக்கு போவீங்க, அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் கிடையாது. சுய தொழில் செய்யணும், நான் ஆரம்பிச்சு விட்டேன், கடை வைக்க போகிறேன், ஆஃபீஸ் வைக்க போகிறேன், ஓப்பன் பண்ண போகிறேன், செய்ய போகிறேன் அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக நாலு நட்சத்திரம் பாருங்கள். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். ரெண்டாவது, நமக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நம்ம ராசிநாதனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்போசிட்டான கிரகம். அப்போ சனி பகவானும் செவ்வாவும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க.